ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறை சேனல். சுவையும் மாறை சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் தான் செய்ய போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப்பு பருப்பு எடுத்துருக்குறேன் நான். இது நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். பூண்டு ஆறு ஏழு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். பருப்பு கூட பூண்டு போட்டு வேக வச்சா ரொம்ப நல்லதுங்க. சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இல்லை கால் டீஸ்பூனு விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. விளக்கெண்ணெய் சேர்த்தும் போது பருப்பு நல்லா வெந்து வரும், பொங்கி வராதுங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு பருப்பு எடுத்துருக்கோம். இதில் ஒரு மூணு கப்பு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ அதை ஒரு மூடி போட்டு ஒரு மூணு விசில் நல்லா பருப்பு வெந்து வரட்டும். பருப்பு ஒரு பக்கம் வெந்து வரட்டும். நம்ம சாம்பார் தாளிச்சு விட்டுறலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூனு ஆயில் விட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் நான் போட்டிருக்கேன். சாம்பாருக்கு இந்த மாதிரி ரெண்டு சேர்த்து செய்யும்போது நல்லா ருசியும் சாம்பார் நல்லா மணமாகவும் இருக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சீரகம் போடல, ஏன்னா கடுகோடு பொரியும் போது ரொம்ப பொரிஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சீரகத்துக்கு நல்லா மணமாகவும் இருக்குங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வணக்கும் போது உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ முருங்கைக்காய் மசாலா நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுடலாம்.
பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த கரண்டிலேயே அப்படியே கலரி விட்டால் போதும், ரொம்ப வந்து மையாட்டம் பண்ண வேண்டாம். இப்போது இது கூடவே நம்ம புளியை கரைச்சி ஊற்றி வச்சிடலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்து வரும்போது பருப்பு புளி ஒன்றா ஊற்றிடலாங்க. பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பும் புளி அதிலே கரைச்சி ஊற்றிருக்கிறோங்க, ஊற்றிடலாம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.